Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப வந்து குறிப்பிட்டு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த மாதிரி அந்த மாதிரி பிசிஓடி அந்த மாதிரிலாம் பார்க்க போகிறது கிடையாது. பொதுவாக வந்து நான் ட்ரீட்மெண்ட்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வந்து நான் இது நான் வந்து இது ரெகுலர் இர்ரெகுலர் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் வேணாம், நான் வந்து இப்போ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இவ்வளோ நாள் பேபி வந்து தங்கலை, இப்போ வந்து நான் சீக்கிரம் தங்கணும்னு ரெடி ப பிளான் பண்ணுறோம், ஆனால் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ஆட் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் அண்டு ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே இந்த வீடியோ கேட்டுட்ருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட், இல்லை ஒருவேளை ஆண்கள் கேட்குறீங்கன்னா உங்கள் மனைவி, ரெண்டு பேருமே சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு பேசிக்கான ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு கூடவே அந்த ஃபர்டிலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரே வீடியோவில் கொஞ்சம் சேர்த்து சிம்பிளாக புதுசாக பார்க்குறவங்களுக்கும் இல்லை ஆல்ரெடி பார்க்குறவங்க மிஸ் ஆகிருக்கீங்க அப்படின்னா அவங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்ஹெல்தியான ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவு ஸ்டாப் பண்ணிடுங்க. அன்ஹெல்தியான ஃபுட்டு அப்படின்னாலே அதில் என்னென்னலாம் வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைதா ஐட்டம், டீப் ஃப்ரை பண்ண item, oily food, packed chips, Maggi, அதுக்கப்புறம் அடிக்கடி அவுட் சைடு ஃபுட்டு, இதெல்லாமே ஒரு உங்களுக்கே தெரியும்ல அன் அன்ஹெல்தி ஃபுட்டு என்ன அப்படின்றது. இந்த பிஸ்கட்ஸு, கேக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுங்க. நூறு சதவீதம் இது இல்லாமல் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே நமக்கு வந்து அப்பப்போ நமக்கு வந்து கிரேவிங்ஸ் வரும், சாப்பிடணும் போல் இருக்கும். பட் இதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வெளியே சாப்பிடுங்க. அடிக்கடி பேக்கரி ஃபுட்டு சாப்பிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி பப்ஸு, பன்னு இதெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குன்னா அதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவு. டெய்லி பேசிஸில் இந்த மைதா ஃபுட்டு, பிஸ்கட் சாப்பிட்றது, ஒரு நாள் பப்ஸு சாப்பிட்றது, ஒரு நாள் அடிக்கடி வெளியே சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து முடிஞ்ச அளவு கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓவராலாக நம்மளோட ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். கூடவே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அடிக்கடி இந்த மாதிரி பெண்கள் சாப்பிட்றவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனை வரும். அது வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து பிசிஓடி வரும், ஸ்பெர்மோட குவாலிட்டி நல்லா இருக்காது, எக்கோட குவாலிட்டி நல்லா இருக்காது. ஆண்களுக்கும் இதே பிரச்சனை தான். இந்த பஸ்ஸல்னு சொல்லுவாங்க, ஒரு விதமான இன்ஃபெக்ஷன் கிருமி ஸ்பெர்மில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வர்றவங்களுக்கு மெயினாக யாருக்கு அந்த பஸ்ஸல் ப்ராப்ளம் வரும்னா இந்த அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ஃபுட்டு சாப்பிட்றவங்களுக்கு தான். ஸோ ஸ்பெர்முக்கும் இது பிரச்சனை, உங்களோட எக்கு குவாலிட்டி பிசிஓடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி முடி ஃபுல்லாக உங்களால் இருக்க முடியும்னா ரொம்ப சந்தோஷம், விட்டுருங்க. பட் இருக்க முடியல எங்கள் சுச்சுவேஷன் எங்களுக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து வாட்டர் குடிக்கணும். வாட்டர் வந்து நிறைய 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 குடிக்கணும். நல்லா வாட்டர் குடித்தாதான் பாடியில் வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும், நல்ல நல்லா யூரின் போகும், இன்ஃபெக்ஷன் அந்த பஸ்ஸல் இருக்காது. பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா பாடி ஹீட்டு கம்மியாகும், ஆண்களுக்கும் பாடி ஹீட் கம்மியாகும். ஸோ நிறைய வந்து வாட்டர் வந்து நீங்கள் குடிச்சிட்டே இருக்கணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு மூணு லிட்டராவது வாட்டர் வந்து குடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்பர் த்ரீ வந்து கண்டிப்பாக ஏதாவது வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணியே ஆகணும். இப்போ நான் வீட்டில் இருக்கேன், நான் காலையிலேருந்து நிறைய வேலை பார்க்குறேன், நான் கிச்சன்லலாம் நான் தானே வீட்டு வேலை பார்க்குறேன், நான் எதுக்கு தனியாக வேறு எக்ஸசைஸ் பண்ணணுமான்னு ஒரு கொஸ்டின் வரும். நானும் இந்த மாதிரிலாம் பேசிட்டு தான் இருந்தேன், நானும் இந்த மாதிரி நினச்சிட்டு தான் இருந்தேன். பட் அதெல்லாம் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கணக்கில் வராது.
நீங்கள் இப்போ பண்ணுறீங்க, நீங்கள் கிச்சனில் நிற்கிறீங்க, உங்களுக்கு வந்து நல்லா வேர்க்குது தான். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டுனால வேர்க்குதே தவிர உங்கள் கேலரி உடம்புலேருந்து பேர்ன் ஆகி உங்களுக்கு அந்த ஸ்வெட்டிங் வராது. நல்லா மூச்சு வாங்கணும், ஹார்ட் பீட் நல்லா அடிக்கணும், மூச்சு வாங்கணும். அந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம வீட்டில் பண்ணுறது கிடையாது. கொஞ்ச நேரம் இப்போ கையில் எதுவும் துணி துவைச்சா மேபி அந்த மாதிரி மூச்சு வாங்கும். பட் நம்ம யாருமே இப்போ ரொம்ப கையில் துவைக்கிறது இல்லை. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணணும். வேலை பார்க்குறவங்களுக்காக இருந்தாலும் நீங்கள் ஸ்கூட்டியில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, அங்கே போய் உட்காந்துருக்க போகிறீங்க, வர போகிறீங்க, கொஞ்சம் நம்ம நடப்போம், வீட்டுக்குள்ளேயே நடப்போம், ஆஃபீஸ்க்குள்ளேயே நடப்போம். பட் அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. குறைஞ்சது ஒரு thirty to forty minutes walking பண்ணணும். வாக்கிங் பண்ண முடியலையா வீட்டுக்குள்ளேயே யோகா பண்ணுங்கள். இல்லைனா எக்ஸசைஸ் பண்ண முடியும்னா ஒரு எக்ஸசைஸ் ஷூவை வாங்கி போட்டு ஆ ஏகப்பட்ட யூடியூப் இருக்குது, அதில் பார்த்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள், எயிட் ஷேப் வாக்கிங் பண்ணுங்கள் மொட்டை மாடியில். ஏதாவது ஒன்று. நமக்கு வந்து சாக்கு போக்கெல்லாம் சொல்லவே கூடாது. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். ரெண்டு பசங்க வச்சுருக்கேன், நான் இப்படி பண்ணுவேன்னு. பட் நானும் இடையில ப இப்போ பண்ணலை, நானுமே ஒரு ஒன் இயர் பார்த்திங்கன்னா தொடர்ந்து எக்ஸசைஸ் இதெல்லாம் வீட்டில் நானுமே பண்ணேன். ஸோ வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு நம்ம வழியை வந்து நாம தான் இது பண்ணிக்கணும். ஸோ நமக்கு எனக்கு பண்ண முடியாது, நான் கூட்டு குடும்பமாக இருக்கேன், அந்த மாதிரிலாம் கதை சொல்லக்கூடாது. கூட்டு குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டை கதவு மூடிட்டு உள்ள ரூம்குள்ளே வந்து நீங்கள் உட்காந்து யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு முடியணும், நமக்கு ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம பண்ணணும். இது பண்ணுறது மூலமாக என்ன ஆகும்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா உங்களோட யூட்ரஸ்க்கு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும், நல்லா ஹெல்த்தியான எக்கு வளரும், நல்ல இம்ப்ளான்டேஷன் நல்லபடியாக நடக்கும். ஆண்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ண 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 உயிரணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து நேச்சுரலாக pregnant ஆகிறவங்க இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை கண்டிப்பாக வந்து பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிட வேண்டிய உணவு என்ன அப்படின்னா க்ரீன் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். பச்சை எல்லா காய்கறியுமே நல்லது, உருளைக்கிழங்கு கூட இன்ஃபேக்ட் நல்லது, வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து க்ரீன் வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக வந்து நீங்கள் ரெண்டு பேருமே சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸும் நட்ஸும் கொஞ்சம் டெய்லி பேசிஸில் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். ட்ரை கிரேப்ஸு, டேட்ஸு, வால்நட்டு, பாதாம், இந்த நாலு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். அவ்வளோ நல்லது. உங்களுக்கு அயன் சத்து இருக்குது, யூட்ரஸ்க்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகரிக்கும், ஹெல்த்தியான எக்கு, ஸ்பெர்மு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நல்லது. பிளட் சர்க்குலேஷன்றது உடம்புல இருக்கிறது ஆண்களுக்கும் முக்கியம், பெண்களுக்கும் முக்கியம். ஆண்களுக்கு அது இருந்தால்தான் உயிர், அந்த இரத்த ஓட்டம் இருந்தால்தான் ஆணுறுப்புலேயும் இரத்த ஓட்டம் இருக்கும், உயிரணு எண்ணிக்கை அதிகரிக்கும், எல்லாமே நடக்கும். ஸோ வந்து இந்த பிளட் சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு இந்த அயனு, க்ரீன் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப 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 முக்கியம். முடிஞ்சால் அட்லீஸ்ட் பாதாம் மட்டுமாது, வால்நட் வந்து என்னால் சாப்பிட முடியாது, அது கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்றவங்க பாதாம் மட்டுமாவது வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஒரு நாலு பாதாம், ஹஸ்பண்ட் ஒரு நாலு பாதாம் நைட்டு ஊற போட்டு அதை காலையில் வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழங்களும் ரெகுலராக சேர்த்துக்கோங்க. கொய்யாப்பழம், வாழைப்பழம், நெல்லிக்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ் அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு கிடையாது. வாழைப்பழம் டெய்லி ஒரு செவ்வாழைப்பழமோ இல்லை நார்மல் நாட்டு வாழைப்பழமோ ரஸ்தாலியோ என்ன பழம்னாலும் சரி, ஒரு வாழைப்பழம் டெய்லி கண்டிப்பாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் கிடைக்கிது அப்படின்னா நல்லா வாங்கி எடுங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் விட்டமின் சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நெல்லிக்காய் வந்து டெய்லி எடுத்துக்கோங்க. அமிர்தம் மாதிரி நெல்லிக்கான்றதெல்லாம். ஸோ டெய்லி வந்து ரெண்டு பேருமே இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் லேட் நைட் சாப்பிட்றத வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். லேட் நைட் மீன்ஸ் ஒரு எட்டு எட்டரை அதுக்கு மேலே வந்து நீங்கள் சாப்பிடாதீங்க. அதுக்கு மேலே சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சாப்பிடும்போது அந்த உணவு வந்து அதுக்குரிய கேலரி உடம்புல தங்கிரும். ஸோ அது வந்து ஒரு வெயிட் கெயின் போடுறதுக்கு ஒரு பிரச்சனையாகலாம். ஸோ நைட்டு வந்து ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே டின்னரை வந்து முடிச்சிருங்க. அதே மாதிரியே இப்போ இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் வெளியே போயிட்டீங்க, நல்லா ஒரு நல்ல ஃபுட்டு சாப்பிட்டீங்க, ஃப்ரைடு சிக்கன் சாப்பிட்டீங்க, பீஸா சாப்பிட்டீங்க, பர்கர் சாப்பிட்டீங்க, பிரியாணி நல்லா வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நல்லா நிறைய ஒரு நாளைக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா வந்து ஃப்ரூட்ஸு காலையில் எடுத்துக்கிறது. இல்லைன்னா நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, அதாவது ஒரு மீல்ஸை வந்து கட் பண்ணிடுங்க. காலையில் சாப்பிடாதீங்க. நல்லா காலையில் எந்திரிச்சதுலேருந்து தண்ணி சுடு தண்ணியாக குடிச்சிட்டு மத்தியானம் சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஹெவியான உணவு சாப்பிட்ற அன்னைக்கு நெக்ஸ்ட் டே, ஏன்னா நான் இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இப்போ லீவில் இருக்காங்க பசங்க, நம்ம அடிக்கடி வெளியே போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வீக்லி ஒன்ஸாவது நம்ம சாப்பிட்ருவோம். அப்போ என்ன ஆகும், நம்ம ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம மெயின்டைன் பண்ணுற அந்த ஆறு நாள் மெயின்டைன் பண்ணுற வெயிட்டு ஹெல்த்து அந்த ஒரு நாளில் நம்ம உடம்பு நமக்கு வந்து டக்குன்னு கேலரிஸ் வந்து ஏறிடும். நம்ம வந்துட்டு நம்ம நினைக்கிறோம் ஒரு நாள் தானே சாப்பிட்றோன்னு, பட் அதில் இருக்கக்கூடிய நம்ம அதிகமாக அந்த வெளியே இருக்க ஃபுட்டு சாப்பிட்றோன்னா கேலரி எக்கச்சக்கமாக எகிரிடும். ஸோ அப்போ அந்த ஆறு நாள் நம்ம இருந்த அந்த ஹெல்தி டயட்டு வேஸ்ட் ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும், அந்த நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்துகிட்டு கார்பு கம்மி பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அது வந்து டேலி ஆயிரும் நம்ம உடம்பு. அந்த ஒரு நாள் சாப்பிட்டது நம்மளோட ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணாது. இதெல்லாமே வந்து ஒரு ட்ரிக்கு. ஸோ இது வந்து இது வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க தான் இதெல்லாம் பண்ணணும்னு கிடையாது. இது எல்லாமே ஹெல்த்தாக இருக்க நினைக்கிற எல்லாருமே பண்ணலாம். குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது எல்லாமே பண்ணினீங்க அப்படின்னா ரெகுலராக பேசிஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஸ்பெர்மில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, எக்கில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இரகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் சரி, இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலே அதுவே சரியாயிடும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது. நீங்கள் இதை pregnant ஆகிற வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த ட்ரீட்மெண்ட்டுன்றதே தேவையில்லை. உங்களுக்கு என்னென்ன சத்து வேணுமோ அது எல்லாமே நீங்கள் இப்போ இந்த செஞ்சீங்கல்ல, இதுலேயே உங்களுக்கு கிடச்சி நீங்கள் pregnant ஆயிடுவீங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.